Hi and hello guys, welcome to Tamil Info Vehicle. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் second hand car and tractor reviews போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நாங்கள் உங்களுக்காக என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra Arjun555 அப்படிங்கிற ஒரு மாடல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியுடைய ஓனர்ஷிப் பார்ப்போம். இந்த வண்டி ஓனர்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஒரு ஓனர்ஷிப். அடுத்ததாக இந்த வண்டியுடைய கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர். இந்த வண்டியுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TN25 registration இந்த வண்டி ரிஜிஸ்டர் ஆகிருக்கிறது. அடுத்தது இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ரன் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 மணி நேரம் இந்த வண்டி கரண்ட்டாக ரன் ஆகிருக்கு. அடுத்தது இந்த வண்டியுடைய பேட்டரி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் 100% குட் பேட்டரி கண்டிஷனில் தான் இருக்குது. அடுத்தது இந்த வண்டியுடைய டயர் சைஸ், அதாவது டயருடைய கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் இமேஜில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரியர் டயர் வந்து 90% குட் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் வந்து 70% குட் கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததான் இந்த வண்டி எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை லொக்கேஷனில் தான் இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியில் அடிஷ்னலாக நமக்கு என்ன தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டரும் கூட கலப்பையும் நமக்கு இந்த வண்டியில் தராங்க. அதாங்க பெரிய இது. அடுத்ததான் இந்த வண்டியுடைய டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வண்டி எடுக்க போகும்போது கூட ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு போய் எடுத்துக்கலாம். Thanks for watching. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். Thanks for watching.